வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்துல 10வது பாகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுல சுயம், சுதந்திரம், பொறுப்பு, அப்புறம் இந்த நாம போட்டுக்கிற முகமூடிகள் பத்தி எல்லாம் ஓஷோ பேசுறாரு.
ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இல்லையா? இதுல இருக்கிற சிந்தனைகளை நீங்களும் எளிமையா புரிஞ்சுக்கணும், அதுதான் நோக்கம்.
கரெக்ட். நாம யாரு, நம்மளோட உண்மையான தன்மை என்ன, சமூகம் நம்ம மேல எதெல்லாம் திணிக்குது, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, இப்படி நிறைய கேள்விகள்.
ஓஷோவோட பார்வையில இதெல்லாம் எப்படி அணுகலான்னு பார்ப்போம்.
சரி.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஓஷோ பேசுறது இந்த சுயம் அல்லது ஆத்மா பத்தி, அப்புறம் நாம உருவாக்கிக்கிற ஆளுமை, அந்த நான்கிற முகமூடி பத்தி. இதுவே கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, நாம பெரும்பாலும் வாழ்றது ஒரு போலி அடையாளத்தோட தான். அது நாமளா உருவாக்குனதில்ல, சமூகம், மதம், குடும்பம்னு பல இடத்துல இருந்து கடன் வாங்கின கருத்துக்கள்.
ஓஹோ.
அது ஒரு நான கட்டமைக்குது. ஆனா இதுக்கு அடியில உள்ளுக்குள்ள உண்மையான ஒண்ணு இருக்கு. அதத்தான் அவர் ஆத்மான்னு சொல்றாரு.
ஆனா இந்த பிரிவே ஒரு சிக்கல் தானே. படைத்தவர், படைக்கப்பட்டவர், ஆத்மா, உடல்னு பிரிச்சு பார்க்கறதே மனசோட வேலைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதுதான் பாயிண்ட். இந்த பிரிவினைகள், இந்த லேபிள்கள், இதெல்லாம் மனசு பண்ற வேலை. இத தாண்டி பார்க்கணும்னு சொல்றாரு. அப்போ இந்த ஆத்மாங்கிறது என்ன?
அதான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் அத ஒரு சாத்தியக்கூறுன்னு சொல்றாரு. ஒரு பொட்டென்ஷியல், உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு எனர்ஜி மாதிரி. அது இன்னும் முழுசா வெளிப்படல.
ஓ, அப்போ அது இருக்கு, ஆனா நாம போடுற வேஷம் அதை மறைக்குது.
ஆமா, நாம கட்டின அந்த நான்கிற சத்தத்துல அது கேட்காம போயிடுது. இந்த இரட்டை பார்வைகளை, அதாவது படைத்தவர் படைப்பு மாதிரி விஷயங்களை கடந்து அந்த உள்ள இருக்கிற சாத்தியத்தை உணர்றது தான் முதல் ஸ்டெப்.
சரி சரி. இந்த உண்மையான சுயத்தை உணர்றதுக்கும் அடுத்ததா ஓஷோ பேசுற சுதந்திரத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு, அப்படிதானே?
நிச்சயமா. இங்கதான் அவர் ஒரு முக்கியமான கேள்வியை வைக்கிறார். நாம நிஜமாவே சுதந்திரத்தை விரும்புறோமா, இல்ல அதுக்கு பயப்படுறோமா?
இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. சுதந்திரம்னா யாருக்கு தான் பிடிக்காது?
ஆனா ஓஷோ, எரிக் ஃப்ராம், டேவிட் ரீஸ்மன் போன்றவங்கள மேற்கோள் காட்டி சொல்றாரு, மனிதர்கள் சுதந்திரத்தோட வர்ற பொறுப்புக்கு பயந்து அதுல இருந்து தப்பிக்க பாக்குறாங்கன்னு.
பொறுப்புக்கா? எப்படி?
ஏன்னா உண்மையான சுதந்திரம்னா உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் முழு பொறுப்பு. உங்க தேர்வுகள், அதோட விளைவுகள் எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். யாரையும் குறை சொல்ல முடியாது.
ஆமா, அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அந்த பொறுப்பு பயமுறுத்துறதால நிறைய பேர் கூட்டத்தோட கூட்டமா மத்தவங்க சொல்றத கேட்டுட்டு போறது சுலபம்னு நினைக்கிறாங்க.
அப்போ சிலர் சொல்றாங்களே, நான் என் இஷ்டப்படி இருப்பேன், எனக்கு யாரும் ரூல்ஸ் போட முடியாது, நான் சுதந்திரமானவன் அப்படின்னு.
அது உண்மையான சுதந்திரமா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அது வெறும் அகங்காரமா கூட இருக்கலாம்னு ஓஷோ சொல்றாரு.
ஓஹோ.
நான் எதையும் செய்வேங்கிறது வேற. உண்மையான சுதந்திரம்ங்கிறது செயல்கள்ல இருந்து மட்டும் இல்ல, அதோட விளைவுகள்ல இருந்தும், மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற கவலையில இருந்தும், சமூக நிர்பந்தங்கள்ல இருந்தும், இது எல்லாத்துல இருந்தும் மனசளவுல விடுபடுறது.
புரியுது. அது ஒரு அகம் சார்ந்த விஷயம், ஒரு உள்நிலை மாற்றம்.
கரெக்ட். வெளியில காட்டிக்கிறது இல்ல, மத்தவங்க பார்வை பத்தி கவலைப்படாம உங்களுக்கு உண்மையா இருக்கிறது.
இந்த உள்நிலை சுதந்திரம் அப்போ அடுத்த விஷயத்தோட இது கனெக்ட் ஆகுது. அதாவது வேஷம் போடாம உண்மையா இருக்கிறது. நீங்களாவே இருங்கன்னு ஓஷோ திரும்ப திரும்ப சொல்றாரு.
ஆமா, எந்த முகமூடியும் வேணாங்கிறாரு.
ஆனா இது நடைமுறையில எவ்வளவு கஷ்டம். சுத்தி இருக்கிறவங்க, சமூகம்னு ஏதாச்சும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்களே.
ஓஷோ அது சுலபம்னு சொல்லவே இல்ல. அது ஒரு புரட்சிகரமான செயல், அதுக்கு தைரியம் வேணும்னு தான் சொல்றாரு. நீங்க உங்க உணர்வுகளுக்கு உண்மையா இருக்கும்போது மத்தவங்களுக்கு அது சங்கடமா இருக்கலாம். ஏன்னா அவங்க அந்த போலித்தனத்துக்கு பழகிட்டாங்க.
அப்போ ஓஷோ கேக்குற மாதிரி நாம ஒரு சீரான நதி மாதிரி இயல்பா இருக்கணுமா, இல்ல பல வேஷம் போட்டு குழம்பி போயிருக்கணுமா?
ஆமா, அந்த கேள்வியை தான் அவர் வைக்கிறாரு. உண்மையா இருப்பது சில உறவுகளை சிக்கலாக்கலாம், சில சவால்களை கொண்டு வரலாம், உண்மைதான்.
ஆனா
ஆனா அந்த சவாலை ஏத்துக்கிறதுல தான் உண்மையான வாழ்க்கை இருக்குன்னு அவர் நம்புறாரு. போலியா வாழ்ந்து கிடைக்கிற அங்கீகாரத்தை விட உண்மையா இருக்கிறப்போ வர்ற தனிமையில கூட அர்த்தம் அதிகங்கிறாரு.
சரி, இது ஒரு பக்கம். வாழ்க்கையில துயரம் வரும்போது ஓஷோ சிலர் துயரத்தையே தேர்ந்தெடுத்து வாழ்றாங்கன்னு சொல்றாரு. அது எப்படி?
ஆமா, இதுவும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நிறைய பேர் தங்களை அறியாமலேயே துக்கத்தை ஒரு பழக்கமா, ஒரு வாழ்க்கை முறையா மாத்திக்கிறாங்க.
பழக்கமாவா? ஏன்?
ஒருவேளை அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது எப்படின்னு தெரியலையா இருக்கலாம், இல்லனா சந்தோஷமா இருக்க பயமா இருக்கலாம். துக்கங்கிறது அவங்களுக்கு பழகி போன ஒன்னா, ஏன் சில சமயம் ஒரு கவன ஈர்ப்பு விஷயமா கூட இருக்கலாம்.
ஓ.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையும் தாண்டி போகணும். அதாவது துக்கத்தையும் சந்தோஷத்தையும் சமமா பாக்குற ஒரு விழிப்புணர்வு நிலைக்கு வரணும்.
அப்போ உணர்ச்சிகளை அடக்கணுமா? ஓஷோ எந்த கணமும் நான் எந்த கணம்னு சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன?
அடக்கிறது இல்ல, விழிப்புணர்வோட இருக்கிறது. துக்கம் வந்தா அத முழுசா உணருங்க, ஓடாதீங்க. சந்தோஷம் வந்தா அதையும் முழுசா அனுபவிங்க.
சரி.
ஆனா அந்த உணர்வோட உங்களை அடையாளப்படுத்திக்காதீங்க. நான் துக்கமானவன்னோ நான் சந்தோஷமானவன்னோ நினைக்காதீங்க. அது வந்துட்டு போற அல மாதிரி.
ஓகே. எந்த கணமும் நான் எந்த கணம்னா?
அந்தந்த கணக்குல என்ன தேவையோ அந்த உணர்வை முழுசா வாழுங்க. ஆனா அடுத்த கணமே அதுலேந்து விடுபட்டு ஃப்ரெஷ்ஷா அடுத்த கணத்தை எதிர்கொள்ள தயாராயிருங்க. இதுல ஒரு ஒட்டுதல் இல்லாம ஒரு சாட்சியா இருந்து பார்க்கணும். ரெண்டையும் தாண்டின ஒரு சமநிலை தான் முக்கியம்.
இந்த சந்தோஷம் துக்கம் கூட ஒரு மாதிரி இரட்டை நிலை தான் இல்லையா? ஓஷோ இந்த பகுதி முழுக்கவே இந்த இரட்டை தன்மைகளை பத்தி தான் அதிகம் பேசுறார். நல்லது கெட்டது, உள்ளே வெளியேன்னு.
ஆமா, உலகம் இந்த இரட்டை தன்மைகளோட விளையாட்டு தான் சொல்றாரு. நம்ம மனசு இயல்பாவே எல்லாத்தையும் ரெண்டா பிரிக்குது. ஆனா உண்மை என்னன்னா, இந்த எதிரெதிர் விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணு சார்ந்துதான் இருக்கு.
எப்படிங்க?
இப்ப இருட்டில்லாம வெளிச்சத்துக்கு அர்த்தம் இல்ல, தோல்வி இல்லாம வெற்றிக்கு அர்த்தம் இல்ல. ஒன்னு இருந்தாதான் இன்னொன்னு இருக்கு. இது ஒரு பெரிய பிரபஞ்ச நாடகம்னு குர்ஜீஃப் போன்ற ஞானிகள் சொன்னதா அவர் குறிப்பிடுறாரு.
அப்போ நாம என்ன செய்யணும்?
இந்த இரட்டை தன்மைகள் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த பிரிவினைக்குள்ளேயே மாட்டிக்க கூடாது.
அந்த கடல் அலை உதாரணம் மாதிரிங்களா? அலைகள் பார்க்க தனித்தனியா தெரிஞ்சாலும் அது கடல் தானே?
கரெக்ட். அதே போலதான் தோற்றத்துல வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் அடிப்படை ஒண்ணுதான். வாழ்க்கையோட முரண்பாடுகளுக்கு அடியில ஒரு ஒற்றுமை இருக்கு. அத உணர்றது தான் ஞானம், அதுதான் விடுதலை. ஆனா நம்ம மனசு அந்த ஒற்றுமைய பார்க்க விடாம பிரிவினைகளையே பெருசுபடுத்தி காட்டும்.
அதுதான் பிரச்சனையா?
ஆமாம், அந்த மனசோட விளையாட்டை தாண்டி பாக்குறது தான் இங்க சவால்.
சரி, கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப நாம பேசிட்டு இருக்கிற இந்த கருத்துக்கள், தத்துவங்கள், வார்த்தைகள் இதெல்லாம் நிஜத்தை தெரிஞ்சுக்க உதவுமா, இல்ல இது வேற ஒரு தடையா மாறிடுமா? ஏன்னா ஓஷோ அறிவே தடையா மாறலான்னு சொல்றாரு.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஓஷோ அறிவு வேற அறிதல் வேறன்னு தெளிவா பிரிச்சு காட்டுறாரு.
எப்படி?
புத்தகங்கள் படிக்கிறதுனாலயோ மத்தவங்க சொல்றத கேக்குறதுனாலயோ வர்றது அறிவு, அது வெறும் தகவல். ஆனா அறிதல்ங்கிறது உங்க நேரடி அனுபவம், உங்க உள்ளுணர்வு.
ஓகே.
இந்த வார்த்தைகள், தத்துவங்கள் எல்லாமே விரல் மாதிரி தான். அது நிலாவு காட்டுது. நாம விரலையே பார்த்துட்டு இருந்தா நிலா எப்படி தெரியும்?
அப்போ இந்த புத்தகம், இந்த பேச்சு இதெல்லாம் எதுக்கு?
இது வழிகாட்டி, பாதை இதுதான் காட்டுது, சாத்தியங்களை காட்டுது. ஆனா அந்த பாதையில நாம தான் நடக்கணும். சுதந்திரம்னு 1000 தடவை சொன்னா சுதந்திரம் வந்துராது. நீங்க சுதந்திரத்தை உணரணும், சுதந்திரமா இருக்கணும்.
சரிதான்.
தர்க்கம், புத்திசாலித்தனம் எல்லாம் கருவிகள் தான். ஆனா அது மட்டுமே முழுமை இல்ல. உண்மையான புரிதல் எப்பவுமே வார்த்தைகளை கடந்த ஒரு அனுபவமா தான் இருக்கும். அறிவு உங்களை தயார்படுத்தும், ஆனா அறிதல் உங்க அனுபவத்துல தான் வரணும்.
ஆக இந்த 10வது பாகத்தை நாம பார்த்ததுல ஓஷோ நம்ம ஒரு ஆழமான சுய பரிசோதனை செய்ய சொல்றாரு. நம்மளோட போலி நாணை கேள்வி கேட்க, சமூக அழுத்தங்களை தாண்டி உண்மையா வாழ, சுதந்திரத்தோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பேற்க, வாழ்க்கையோட இரட்டைத்தன்மைகளுக்கு பின்னால இருக்கிற ஒற்றுமையை உணர, இப்படி பல விஷயங்களுக்கு வழிகாட்டுறாரு.
சரியா சொன்னீங்க. இது ஏதோ தத்துவம் பேசிட்டு போற விஷயம் இல்ல. இது ஒரு வாழ்க்கை முறைக்கான அழைப்பு.
ஒவ்வொரு கணத்துக்கும் நாமளே பொறுப்பேத்துக்கிறது, முகமூடிகளை கழட்டிட்டு உண்மையா இருக்கிறது, விழிப்புணர்வோட எல்லாத்தையும் ஏத்துக்கிறது. இதுதான் இதோட சாரம். ஓஷோ பதில்களை விட சரியான கேள்விகளை கேட்க தூண்டுகிறார்.
ஆமா.
கடைசியில உங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இத கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எத்தனை தடவை உண்மையா நீங்களா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க? எந்தெந்த நேரத்துல யாருக்காக ஏன் முகமூடி போட்டுக்கிறோம்னு தோணுது? சும்மா ஒரு நிமிஷம் இதை பத்தி யோசிச்சு பாருங்க.
இந்த சிந்தனைகளோட ஓஷோவின் எதிர்ப்பிலே வாழுங்கள் 10வது பாகம் பத்தின நம்மளோட இந்த உரையாடலை இன்னைக்கு முடிச்சுக்கலாம். இது உங்க தேடலுக்கு ஒரு சின்ன தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம். உங்க பயணத்துக்கு எங்க வாழ்த்துக்கள்.